Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான promo ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த promo வை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு ஏவி போட்டு கட்டுறாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, போட்டியாளர்கள் சில இடங்கள்ல உடைஞ்சு அழுத தருணங்களை வீடியோவா போட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது முதல்லயே ஜாக்லினோட முகத்தை தான் காட்டுறாங்க. ஜாக்லின் பல இடங்கள்ல அழுதுருக்காங்க. அதுலயும் குறிப்பா கூடவே சுத்திக்கிட்டு இருக்கிற இந்த தற்குறி சௌந்தர்யாவால பல இடங்கள்ல அழுதுருக்காங்க. ஆமாங்க, நம்ம எல்லாருக்குமே யாரு என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை, நமக்கு பிடிச்சவங்களோ நமக்கு நெருக்கமானவங்களோ நம்மளை குறை சொல்லும் போதுதான் நம்ம வருத்தப்படுவோம். அதே மாதிரியே கூடவே சுத்திக்கிட்டு இருந்த சௌந்தர்யா தான் பல இடங்கள்ல ஜாக்லினை இழிவுபடுத்திருக்காங்க. இந்த வீடியோலயுமே ஜாக்லின் அழுறத பார்க்கும்போது நமக்குமே ஃபீலிங்ஸா தான் இருந்துச்சு. ஆமாங்க, அந்த வீடியோ பார்த்து கிடையாது, இந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்க வேண்டிய போட்டியாளர் Bigg Boss வீட்டுக்குள்ள இல்லையே அப்படிங்கிற எண்ணம் தான். ஜாக்லின் மட்டும் பணப்பெட்டியை எடுக்க போறேன் அப்படிங்கிற ஒரு தவறான முடிவை எடுக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபைனலிஸ்டா Bigg Boss வீட்டுக்குள்ள ஜாக்லின் இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்ல, ரன்னர் அப்பா ஜாக்லின் தான் வந்திருப்பாங்க. அதுல எனக்கெல்லாம் எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. நான் தான் எப்பவுமே சொல்றது ஒண்ணுதாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல முத்து ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு ரொம்பவே அதிகம். இவங்க ரெண்டு பேர் இல்ல அப்படின்னா இந்த சீசனே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு இந்த சீசனோட சுவாரஸ்யத்துக்கு இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட உழைப்பை 100% கொடுத்திருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த வீடியோ எல்லாம் பார்த்து தீபக் அண்ணன் கதறி அழுறாரு, தீபக் அண்ணன் முத்துக்குமரன் கட்டி பிடிக்கிறாரு. உண்மையாவே இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பாண்டிங் வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தீபக்கா இருக்கட்டும் முத்துக்குமரனா இருக்கட்டும் அதிகமா வள வளன்னு பேசுறதெல்லாம் பார்க்க முடியாது. அதே நேரத்துல முத்து என்ன முடிவெடுப்பான், இந்த இடத்துல என்ன பேசுவான் அப்படிங்கிறது தீபக்குக்கு தெரியும். அதே மாதிரி தீபக் அண்ணன் இப்படிதான் யோசிச்சு இதை பண்ணிருப்பாரு அப்படிங்கறத முத்துவும் சொல்லிடுவாரு. உண்மையாவே இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள அழுத தருணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முத்துக்குமரன் கதறி அழுததை நம்ம யாராலையும் மறந்திருக்கவே முடியாது. அதுவும் தீபக் Eviction நடந்த அந்த நாள்ல முத்துக்குமரன் கதறி அழுததை யாராலையும் மறந்திருக்க முடியாது. அதை பார்த்து தான் ஃபீல் ஆகி தீபக் அழுறாரா அப்படிங்கிறதால நம்ம பொறுத்திருந்தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த வீடியோவை பார்த்து Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. அதே மாதிரி இப்போதைக்கு 3 குறும்படங்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள போட்டுட்டாங்க. டாஸ்க்கு போட்டிருக்காங்க, கோவப்படுறதுக்கு போட்டிருக்காங்க, இப்போ அழுறதுக்கும் போட்டிருக்காங்க, நகைச்சுவையும் போட்டிருக்காங்க. எல்லா குறும்படத்திலையுமே அதிகப்படியா இருந்தது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா முத்து, ஜாக்லின், அருண் பிரசாத், இந்த 3 பேரும் தான். உண்மையாவே அருணோட எவிக்ஷனுமே அன்பேர் தாங்க. டாஸ்க்லயா இருக்கட்டும் இல்லைன்னா ஃபன் மூமெண்ட்லயா இருக்கட்டும் பல இடங்கள்ல அருணை பார்க்க முடிஞ்சு. இந்த ஏவி எல்லாம் பார்க்கும்போது ஆமால்ல அருண் இவ்வளவு பண்ணிருக்காருல அப்படிங்கிற மாதிரி நமக்குமே ஃபீல் ஆச்சு. இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எல்லா மொக்க பீஸும் உள்ள இருக்குது, நல்லா விளையாண்டவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்களே அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளேயும் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல ஒரு வழியா முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லாங்க. இந்த சீசனோட டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. அதே நேரத்துல முதல் ரன்னர் அப்பா யாரு வர்றாங்க, செகண்ட் ரன்னர் அப்பா யாரு வர்றாங்க அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரு வந்தாலும் எல்லாம் தற்குறிகள் தான், அந்த இடத்துக்கு தகுதி இல்லாத நபர்கள் தான் அப்படிங்கறதுல எனக்கு எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. என்ன பொறுத்தளவுல இந்த சீசன்ல செமையா கேம் ஆடினது அப்படின்னா முதல்ல முத்துக்குமரனை சொல்லுவேன், ரெண்டாவது ஜாக்லின், மூணாவது தீபக், நாலாவது அருண் பிரசாத். இந்த 4 பேர் தான் டாப் 4க்கு வர வேண்டிய போட்டியாளர்கள். மாமா டிவியை பொறுத்தளவுல அவங்களோட டிஆர்பிக்காக பல அன்ஃபேர் எவிக்ஷனை நடத்திட்டாங்க.
அதனாலதான் இந்த தற்குறிகள் எல்லாமே ஃபைனலிஸ்டா வந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.